Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல வத்தலை வெயில்ல காய வைக்காம ஈஸியா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். கடையில எதுவுமே வாங்க வேண்டாம், வீட்டுல இருக்கிற பொருளை வச்சே பண்ணலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து 3 டைம் கழுவிட்டு 5 மணி நேரம் ஊற வச்சிடலாம். அரிசி நல்லா ஊறிச்சு. மிக்சி ஜார்ல போட்டு தேவையான அளவு தண்ணி ஊத்தி நல்லா மழை மழைன்னு அரைச்சிடலாம். இந்த வத்தலுக்கு அளவுலாம் தேவையில்லை. இது கூடவே தேவையான அளவு ஜீரகம் உப்பு போட்டு கலக்கிட வேண்டியதுதான். வத்தல் மாவுல அரை உப்பு போடுங்க, காஞ்சதுன்னா கரெக்டா இருக்கும். மாவோட பக்குவம் இது போல இருக்கணும். வீட்டுல இருக்கிற சின்ன தட்டு மூடி அது போல யூஸ் பண்ணிக்கோங்க. தட்டுல கொஞ்சோண்டு எண்ணெய் தடவி இது போல மாவு ஊத்தி இது போல பண்ணுங்க. இந்த சம்மருக்கு உப்பு கண்டத்துல இருந்து நிறைய வத்தல் ரெசிபி, ஊறுகாய் ரெசிபி எல்லாம் போட போறேன். அதனால இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணிடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். தனியா இட்லி குண்டான்ல தண்ணி ஊத்தி ஆவி வரணும். ஆவி வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க இதை போல வைக்கணும். இட்லி குண்டான்ல 30ல இருந்து 40 செகண்ட்ஸ் வரைக்கும் தான் ஆவி காட்டணும். இதை நல்லா ஆற வச்சுட்டு நல்லா இது போல இழுத்து பாருங்க, கிழியவே கிழியாது. இது போல நான் சின்ன கப்பல் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். நீங்க மூடி யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும். சின்ன கத்தி வச்சு இது போல விளக்கிட்டு அதுக்கப்புறம் எடுங்க, நல்லா ஈஸியா வந்துடும். இது எல்லாத்தையும் ஒரு தட்டுல போட்டு ஃபேன் காத்துல ஒரு நைட்டு ஃபுல்லா ஆற வச்சீங்கன்னா இது போல ஆயிடும். இங்க அமெரிக்கால மொட்டை மாடி எல்லாம் கிடையாது எந்த வீட்டுக்கும், அதனால நாங்க இது போல தான் பண்ணுவோம். இந்த வத்தலை நல்லா ஃபேன் காத்துல நல்லா காய வச்சாச்சு. இப்ப எண்ணெயில போட்டதும் பாருங்க நல்லா பொரிஞ்சு வருது. நீங்க பிகினர்ஸா இருந்தா கூட ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். கடையில எல்லாம் 50 ரூபாய் 100 ரூபாய் கொடுத்து இந்த வத்தல்லாம் வாங்காதீங்க. ரொம்ப ஈஸியா நான் ரெசிபி கொடுத்துருக்கேன், இதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க.